வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்கீங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. இது வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆ இந்த அஜய் மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷம் ஆச்சுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லேயே நிறைய சுபகாரியங்கள் அந்த முருகனர்லாம் நிறைய முடிஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லா ஏரியாவிலேருந்து எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வருதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாருமே எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் அனுப்பிச்சி விட்றாங்க, வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகமே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. விஐபியாக இருந்தால் நீங்கள் விஐபியாக இருக்க, நமக்கு விஐபிக்கு தகுந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியே ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கர் வச்சுருக்காங்க, முப்பது ஏக்கர், நாற்பத்தஞ்சு ஏக்கர், அறுபது ஏக்கர், எழுபது ஏக்கர் இப்படி விவசாயம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க சொத்து ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இருபது கோடி, முப்பது கோடி, ஐம்பது கோடி, இந்த மாதிரி பெரிய பெரிய இடமெல்லாம் ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் நிறையா நண்பர்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கு அனுப்பிச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு எப்படி பார்க்குறீங்க, உங்கள் வர பையனுங்களுக்கு எப்படி பார்க்குறீங்க, நீங்களும் ஒரு கான்செப்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த கான்செப்டுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நேரடியாகவே பொண்ணு வீடாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி பேசி உங்களை திருமணத்தை நீங்களாக முடிச்சுக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் நமக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்குல்லைங்க, எல்லா மாவட்டங்கள்லேருந்தே சுத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழ், ஒரிசா, பீகார், இந்த மாதிரி இந்த இந்த ஃபைனான்ஸ் லைனுக்கு போனவங்களாம் அங்கிட்டு இருக்காங்க, நிறையா இருக்காங்க. அதே மாதிரி பெங்களூரில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நிறைய அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க எனக்கு ஜாதகம் போட்டவங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு எப்படி வரேன்னு பார்க்குறீங்க ஒரு டிசைட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களாவே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் பார்க்கறதுனாலங்க நீங்கள் வேறு எந்த கஷ்டமும் உள்ள இருக்காதுங்க, பயப்பட வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் பார்த்து எல்லா ந நண்பர்கள் மூலியமாகவும் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்க்குறீங்கன்னா அங்கே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டு பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரம் நினச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க.
அதே மாதிரி யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோ நான் மட்டும் பேசியிருப்பேனுங்க. ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே தான் பேசியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கு பின்னாடி கூட ஒரு நம்பிக்கையோடு அனுப்பிச்சுடுங்க. அந்த முருகனர்களால் சீக்கிரம் உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்குதுன்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. நீங்கள் வயசு கூட போகுது, கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்லைங்க. அந்த முருகன் அருளால் உங்கள் பையனுக்கு சீக்கிரம் பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே வந்துங்க உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன். நான் கொடுத்துருக்க நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறதுங்க, நிறையா ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாமே கோயம்புத்தூர்லேருந்து வருதுங்க. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சங்ககிரி, நாமக்கல், சேலம், சங்க எல்லா ஏரியாவிலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் மட்டும்தான் அப்படின்னு நினைக்க வேண்டியதுன்னா ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜாதகம் பூராமே நம்மள்ட்ட நிறைய அனுப்பிச்சி விட்டுருக்குறாங்க. அதனால் நம்பிக்கை மேலில் உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்க்குறீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் பண்ணும்போது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.